சரி போறியா?
எப்படி போய் நிறுத்தட்டுமா?
ஒன்று க்ளோஸ் பண்ணுற, ஒன்று தான் பார்க்க முடியும். ரெண்டு போட முடியும், ஆள் இல்லை. சாப்பாடு வாங்கிக்கிங்க, வாங்கிக்கிங்க. சாம்பார் சாதம் பொரியல் எல்லாம் அப்படி வாங்கிக்கிங்க. பிளேட் வாங்கிக்கிங்க. பா பிளேட்டு கொடுப்பா. விக்கி, தண்ணி கேன் வாங்கிட்டு வந்தீங்களா? பா தண்ணி கேன் எங்க? அது இப்படி எடுத்துட்டு வந்துருங்க. தண்ணி கேன் திறந்துட்டு வாங்கிக்கிங்க சாமி, வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்க. ஆ அப்படி வச்சுங்க. திறந்துட்டு சாப்பிட்டு வேணா வாங்கிக்கிங்க.
அவருக்கு மணி ஒன்று
சரி தம்பி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுப்பா. வீடியோ எடுக்கிறியா? லைவ் போட்டு டக்கு டக்குன்னு வாங்கி வச்சிருங்க. வாங்கி வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். இதை அது எப்போ வேணா வாங்கிக்கலாம். இதை பாருங்க, ரெண்டு பேர் சும்மா இருக்காங்க, கூப்பிடுங்க. ஏப்பா டைம் வேஸ்ட் பண்ணதுப்பா. ஆ பின்னாடி இந்த ட்ரம் பின்னாடி இருக்கு பாரு, வண்டியில் டிக்கியில் இருக்கு பாரு ட்ரம்மெல்லாம். கொஞ்சம் வாட்டர் can கொடுக்கலாம், பொரியல் கொடுக்கலாம். எவ்வளோ ஆள் இல்லைப்பாங்க, நடுவில் ஒருத்தர் வந்திருப்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வா தம்பி. தம்பி போ, தண்ணி கேன் அங்கே கொடுப்பா, வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுப்பா. ஒருத்தருக்கு ஒன்று கொடுப்பா தண்ணி பாட்டில். சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, சாப்பிட்டு வாங்கிக்கிங்க. ஜக்கு இருக்குப்பா, பின்னாடியே இருக்குப்பா. சின்ன டம்ளர் வேணாம், பிளாஸ்டிக் டம்ளர் வேணாம். வாப்பா வாப்பா, வேற யாராவது இருந்தா அனுப்பிச்சி விடுப்பா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவரு கடை தான்ப்பா, அவருக்கு எதுப்பா வாட்டர் பாட்டிலாம்? கடையில் போய் குடிக்க போகிறாரு கடைக்காரு. தயிர் சாதம் வாங்கிக்கிங்க, இந்த அம்மா கொடுங்க தயிர் சாதம். வாங்க வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாலையோர மக்களுக்கு தொடர்ந்து 6 வருடமாக அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அனைவரும் ஆதரவு தாருங்கள். சந்தோஷம்.
நிலவே அங்கே நில்லு வரேன்.
ஏம்பா இது வேணாம்ப்பா, இந்த டம்ளர் வேணாம்ப்பா, அந்த டம்ளரில் கொடுப்பா எடுத்து. இதெல்லாம் குப்பை போட்டுருவாங்க, அது தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே டம்ளர் வச்சுப்பாங்க. இதுலேயே டைம் வேஸ்ட் பண்ணுங்க.
ஏம்பா ஒன்று கொடுங்க போதும். இதெல்லாம் எப்படி ஏப்பா, இதெல்லாம் நியாயமாப்பா பண்ணுறது? ஆ, தண்ணி கேன் இருக்குது இங்கே, குடிக்கிட்டோம்.
தண்ணி கொடுப்பாங்க.
ஏம்பா சாப்பாடுக்கு தான் மாத்தா.
சாப்பாடு தான் இருக்கு பாருங்க, வாங்கிட்டு போயிட்டா. நான் தம்பிகிட்ட கொடுத்தேன்.
இந்த தண்ணி கேனில் இருக்கு, குடிங்க. தம்பி தண்ணி டம்ளரில் எடுத்து கொடுத்துருங்க, தண்ணி குடிக்கிட்டோம். இங்கே எப்படி தரையில் வைப்பீங்க? ஏதாவது ஒரு ட்ரம், அந்த மூடி இல்லை, மூடி எங்க வண்டியில் இருக்கா பாருங்க, மூடி எடுத்து வைங்க. பார்த்து கீழே வச்சிருந்தாப்பா தம்பி. பொரியல் கொஞ்சமாக போடும், கீழே வச்சிருந்தா நடுவில் வைங்க. வாங்கிக்கப்பா, பிளேட்டு கொடுப்பா.
தட்டியில் தீர்ந்து போச்சு, எடுத்துவாங்க.
ஐயோ என்னப்பா நீங்கள் தட்டு எவ்வளோ தட்டு இருக்குது, இந்தா தட்டு தீர்ந்துச்சுன்ட்டு. போங்க போங்க. ரெகுலராக வந்தால் தெரியும் என்னென்ன இருக்குன்ட்டு. ஆடிக்கு ஒரு நாள் என்ன தூக்கம். தட்டு நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ஏங்க இருந்தாலும் இங்கே வேணும்ல.
இதோ தண்ணி இங்கே குடி எடுத்துங்க. நீங்கள் தண்ணி இதில் கொடுங்க எடுத்து.
அந்த இது.